தூரமாயிட்டோம். சஹாபாக்களுடைய தூரம் தொடர்பிலிருந்து தூரமாயிட்டது மட்டுமல்ல, ரசூலுல்லாஹ்வுடைய தொடர்பிலிருந்தே ரொம்ப தூரமாயிட்டோம். ஆக அருமையானவர்களே, அப்படி இருந்தா நமக்கு எப்படிங்க பரக்கத்து இருக்கும்? எப்படிங்க நம்மகிட்ட அபிவிருத்தி ஏற்படும்? நம்ம வியாபாரம் எப்படிங்க பரக்கத்தாகும்? ஆகாது. இதே மாதிரி தான் சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ்வை பின்பற்றினாங்க. சகோதரனை, தன்னுடைய உம்மத்தில் இருக்கக்கூடிய மூமினுடைய சகோதரர்களை நேசிச்சாங்க. ரசூலுல்லாஹும் நேசிச்சாங்க, தன்னுடைய உம்மத்துகளை நேசிச்சாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதே மாதிரியே சஹாபாக்களும் நேசித்து அவர்கள் பெருமானாரை பின்பற்றி அவர்கள் வாழ்ந்தார்கள், வியாபாரம் செய்தார்கள், தொழில் செய்தார்கள். அதன் மூலமாக அவர்கள் மிகப்பெரிய வெற்றி கொண்டாங்க. எப்படிப்பட்ட வெற்றி கொண்டாங்க? நாட்டையே ஆளக்கூடிய தகுதி பெற்றாங்க. நாட்டையே ஆளக்கூடிய தகுதி பெற்றாங்க. இந்த சூழ்நிலை நம்ம கிட்ட இல்லாதனால அடிமைப்பட்டு கிடக்கிறோம், அடிமைப்பட்டு கிடக்கிறோம். எப்படி இது ஏற்பட்டுச்சு? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது இருந்த முஹப்பத்து போயிடுச்சு, அவர்கள் மீது இருந்த பிரியம் போயிடுச்சு. அவர்களை சந்தோஷப்படுத்தினா பித்அத்துன்னு சொல்லி சொல்றாங்க, அவர்களை புகழ்ந்தா பித்அத்துன்னு சொல்றாங்க, அவர்களை புகழ்ந்தா பாவம் என்று சொல்றாங்க, அதை அவர்களை புகழ்ந்தா குஃப்ரு என்று சொல்றாங்க. ஆக அருமையானவர்களே, இப்படி நம்மை திசை திருப்பி நம்முடைய ஈமானுக்கு மிகப்பெரிய ஒரு நஷ்டத்தை ஏற்படுத்தி, ஈமானுக்கு பலகீனத்தை ஏற்படுத்தி, நம்மையெல்லாம் ஒன்றும் இல்லாத, ஒன்றும் தெரியாதவர்களாக, அடிமுட்டாள்களாக நினைக்கக்கூடிய அளவுக்கு இந்த சமுதாயம் போயிடுச்சு. அருமையானவர்களே, அல்லாஹ் பாதுகாக்கணும். நல்ல நாட்கள்ல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நம்ம ஸலவாத்து சொல்லுங்க, அவர்களுக்கு சதக்கா கொடுங்க, நம்முடைய செயல்கள் மூலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தோஷப்படுத்துங்க, அவர்களை திருப்திப்படுத்துங்க. அப்போ நம்முடைய வாழ்க்கையை அல்லாஹ் தஆலா ஒளிமயமானதாக ஆக்கிடுவான். போன வாரம் சொல்லியிருப்போம், உங்களுக்கு கவலை இருக்கா? நீங்க ரசூலுல்லாஹ் மேல ஸலவாத்து சொல்லுங்க. ரசூலுல்லாஹ் மேல ஸலவாத்து சொன்னீங்கன்னா உங்களுடைய கவலைகள் எல்லாம் போயிடும். உங்களுக்கு வறுமை இருக்குதா? வறுமைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில ரசூலுல்லாஹ் மேல ஸலவாத்து சொல்லுங்க, உங்களுடைய வறுமை நீங்கிடும் சொல்லெல்லாம் நமக்கு பல அறிவுறுத்தல்கள் செய்யப்பட்டிருக்கிறது. அருமையானவர்களே, நம்முடைய குடும்பத்தில் உள்ள நம்முடைய பிள்ளைகளுக்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெருமைகளை, அவர்களுடைய அருமைகளை புரிய வைத்து அவர்கள் மீது ஸலவாத்து சொல்ல வேண்டும் என்ற செயல்முறையை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று பிள்ளைகளுக்கும் நாம் பயிற்சி அளித்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய உண்மையாக வாழ்ந்த அந்த வாழ்க்கை நாமும் பின்பற்றி வாழ்வோமேனால் அல்லாஹ் இம்மை மறுமையுடைய ஈருலகிலும் மிகப்பெரிய வெற்றி அளிப்பான் இன்ஷா நாம வாழ்க்கையில பெருமானாருடைய நடைமுறைகளை எடுத்துக்கொண்டாலே நாம இருஉலகத்திலும் வெற்றி பெற்றலாம்.
ஓட்டுறதா உங்களுக்கு? சார்.
அல்லாஹ் நம்மை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அடிச்சுவற்றை முழுமையாக
आधा
வந்து ஆஃப் மோட்டர் ஆஃப் பண்ணு.
பின்பற்றி நடக்கக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாழும் காலமெல்லாம் பெருமானார் அவர்களுடைய நினைவோடு அவர்களுடைய முஹப்பத்தோடு வாழக்கூடிய சூழ்நிலைகளை அல்லாஹ் நம்மிலே ஏற்படுத்துவானாக. இன்ஷா அல்லாஹ் எந்நாளும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்லி வாழக்கூடிய மக்களாக நாளை மறுமையிலே பெருமானார் அவர்கள் நம் மீது பிரியத்தின் காரணமாக நமக்கு ஷஃபாஅத்து செய்யக்கூடிய பாக்கியம் பெற்ற மக்களாக நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.